வணக்கம். இன்று இந்திய யூத் காங்கிரஸ் புதிய தில்லியில் ஒரு போராட்டம் நடத்தியுள்ளது. இதில் உலகளாவிய பொறுப்புத்தன்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் சக்தி வாய்ந்த பெயர்களின் தாக்கம் குறித்து நாங்கள் தீவிரமாக கவலைப்படுகிறோம். இந்திய யூத் காங்கிரசின் தலைவர் திரு Uday Bhanu Chib அவர்களின் தலைமையில் இந்த போராட்டம் எப்ஸ்டீன் கோப்புகள் போன்ற சர்வதேச தகவல்கள் மீதான கவனத்தை ஈர்த்தது. இது உலகெங்கிலும் அதிகாரத்தின் தவறான பயன்பாடு, மறைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் நிறுவன அமைதியை மீண்டும் எழுப்பி உணர்த்தியுள்ளது. போராட்டத்தின் முக்கிய செய்தி, பிரதமர் கம்ப்ரோமைஸ்டாக இருக்கிறார். நேர்மையான தலைவர், வெளிப்படைத்தன்மை மற்றும் முறையற்ற ஜனநாயக மதிப்புகளை பாதுகாப்பதற்கான எங்கள் உறுதியை வெளிப்படுத்துகிறது. நிறுவனங்கள் செயல்படாத போது, உண்மை அடக்கப்பட்ட போது, இளைஞர்கள் தங்கள் குரலை எழுப்புவார்கள். இந்திய யூத் காங்கிரஸ் நியாயம், பொறுப்புத்தன்மை மற்றும் ஜனநாயக கொள்கைகளை பாதுகாப்பதில் உறுதியானது.
जिनके पास झंडे हैं, लहराए वो झंडे।
वो बचता है।
पीछे महाराष्ट्र की टीम, पीछे जिसके पास झंडे हैं, प्लीज क्लैपिंग के साथ झंडे लहराइए।
तुमसे को मरता है, जवाब
क्यों नहीं मिलता है? PM compromise PM. Poonam clapping. Noni clapping. Compromise PM.
हमारा
Madhya Pradesh की टीम क्लैपिंग कर सकते हैं। मध्य प्रदेश की टीम, हिमाचल, महाराष्ट्र।
वो बचता है, से क्या रिश्ता है, अदालत के मिलता है, जवाब क्यों नहीं मिलता है?
Harjot clapping. Compromise.